நீதியை மழுங்கடிக்கிற, மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. அதைப்போல இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடை ஈடுபடக்கூடாது என்பதனை
அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான், கருப்பு யூலதான், கருப்பு தினம்தான். எங்கே எங்கே சரணடைந்த பிள்ளைகள் எங்கே?
நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல்.
மக்களாக இழுத்து செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கொண்டு செல்லப்பட்ட
இந்த சர்வதேசம் பார்த்துச்சேன்டா எங்களுக்கு இப்படி எங்களை மாதிரி காணா போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள்
பார்த்து கொண்டுதான் இருந்த நாங்க. எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமுறை, இந்த பொறுமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, OMB.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களின் சங்கத்தினர் ஒரு போராட்டத்தை மேற்கொள்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருக்கான நீதி கோரி இன்றைய தினம் அவர்களுடைய உறவினர்களால் யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்துக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெற இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் பேனர்களை தாங்கிய வண்ணம் அந்த போராட்ட களத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மை, நீதி, பொறுப்புக்கூறல் ஆகிய கோஷங்களை அடிப்படையாக வைத்துதான் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவினர்கள் தங்களுடைய போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அதனை காட்சிப்படுத்தும் முகமாக தங்கள் மேல் ஒரு பேனரையும் அவர்கள் அணிந்து கொண்டு போராட்ட களத்தில் இருப்பதை காணக்கூடிய இருக்கின்றது.
பாருங்க. ரைட்.
ஆனா பனரும் இதுக்கு நேர நிக்கட்டும். இஞ்சால வாங்க பனர் பனர் இப்ப இப்படி வாங்க, இப்படி வாங்க, பனர் நேர பிடிங்க.
அம்மா இங்கே வாங்க கொஞ்சம்.
இஞ்சால மற்ற எல்லாம்
எல்லாரும் கொண்டு வாங்க.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய உறவினர்கள் அனுர அரசாங்கத்திடம் ஒரு முக்கியமான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது தங்களுக்கு நீதியே வேண்டும், நிதி தேவையில்லை. அதாவது ONB அலுவலகம் ஊடாக வழங்கப்படக்கூடிய 2 லட்சம் ரூபாய் நிதி தேவையில்லை, எங்களுக்கான நீதி வேண்டும். உள்ளக பொறுமுறை ஊடாக அந்த நீதியை எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் சர்வதேச விசாரணைகள் ஊடாகவே காணாமலாக்கப்பட்டவருக்கு என்ன நடந்தது என்ற நீதியை அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த போராட்டம் இடம்பெறுகிறது. கண்ணீரோடு இந்த தாய்மார்கள் முன்வைக்கக்கூடிய இந்த கோரிக்கையை anurakumara திசாநாயக்க செவிசாய்ப்பாரா என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. தொடர்ச்சியாக அவருடைய போராட்டங்களை தற்போது பார்க்கலாம். இறுதி யுத்தத்திலே சரணடைந்த தங்களுடைய உறவுகளின் புகைப்படத்தை தாங்கியவாறு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்கே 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 எங்கே?
சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? பட்டுவாகலில் சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? எங்கே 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 எங்கே? வீடு வீடா உட்புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட நீதி சரணடைந்த கடைசி யுத்தத்தில் சரணடைந்த குடும்பங்களாக இழுத்து செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கொண்டு செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக சரணடைந்த பிரான்சிஸ் ஃபாதருடன் கொண்டு செல்லப்பட்ட பிரான்சிஸ் ஃபாதர், பிரான்சிஸ் ஃபாதர், பிரான்சிஸ் ஃபாதரிடம் கூட்டி செல்லப்பட்ட, பிரான்சிஸ் ஃபாதரிடம் செல்லப்பட்ட எங்கே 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 எங்கே?
சரணடைந்தவர்கள் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் விடுதலை செய், விடுதலை செய்,
எங்கே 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 எங்கே? உறவுகளை விடுதலை செய், உறவுகளை விடுதலை செய், உறவுகளை விடுதலை செய், உறவுகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்கே எங்கே
உறவுகள் எங்கே?
எங்கே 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 எங்கே
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
சர்வதேசமும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம்,
உள்ள 2 லட்சமும் வேண்டாம்,
உலக பொருவியலும் வேண்டாம், 2 லட்சம் வேண்டாம்,
ஓஎம்பிஎம் வேண்டாம், 2 லட்சம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம்,
2 லட்சம் வேண்டாம், 2 லட்சம் வேண்டாம், 2 லட்சம் வேண்டாம்,
ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம்,
2 லட்சம் வேண்டாம்,
இழப்பீடும் வேண்டாம்,
மரண சான்றிதழும் வேண்டாம், மரண சான்றிதழும் வேண்டாம், மரண சான்றிதழும் வேண்டாம்.
இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம். எங்கே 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 எங்கே? எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது கடல், எமது கடல், எமது கடல், எமது கடல்.
எங்கே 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 சரணடைந்த உறவுகள், சரணடைந்த உறவுகள், சரணடைந்த உறவுகள், குடும்பம் குடும்பமாக, குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள், குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள், பட்டு வாகலில் வச்சு சரணடைந்தவர்கள், பட்டு வாகலில் வச்சு சரணடைந்தவர்கள். நாங்கள் போராடுவோம், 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 போராடுவோம். எங்கள் மூச்சுக்கள் வரும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். சர்வதேசமே,
பதில் சொல்.
சர்வதேசமே, சர்வதேசமே, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். சர்வதேசமே, சர்வதேசமே, செவியமடி, சர்வதேசமே, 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 நீதியை பெற்றுத்தா, சர்வதேசமே நீதியை பெற்றுத்தா. எங்களுக்கு உள்ளக பொறிமுறையும் வேண்டாம்,
2 லட்சம்
எங்களுக்கு உள்ளக பொறிமுறையும் வேண்டாம், எங்களுக்கு இங்கே நீதியும் வேண்டாம், எங்களுக்கு இங்கே நீதியும் வேண்டாம்.
2 லட்சம் வேண்டாம். 2 லட்சம் வேண்டாம். 2 லட்சம் வேண்டாம்.
15 வருடமாக நீதி கிடைக்கவில்லை. இனிமேல் எங்களுக்கு இங்கே நீதியே வேண்டாம், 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 வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம். நீதி வேண்டாம். நீதி வேண்டாம்.
சர்வதேசமே, சர்வதேசமே, எமது பிள்ளைகள், எமது உறவுகள், எமது உறவுகள், எமது உறவுகள்.
பதில் சொல். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய்.
விடுதலை செய். வேனில் கடத்தப்பட்டவர்கள் வெள்ளை வேனில் கடத்தப்பட்டவர்கள் வெள்ளை வேனில் கடத்தப்பட்டவர்கள்
எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? எங்கே, எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
வீடு வீடாக புகுந்து கடத்தச் செல்லப்பட்டவர்கள் வீடு வீடாக புகுந்து கடத்தச் செல்லப்பட்டவர்கள்
எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? எங்கே, எங்கே?
வணக்கம். இன்று 12ஆம் மாதம் 10ஆம் தேதி உலக மனித உரிமை தின நாள் என்று உலக மனித உரிமை தின நாள். ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான். ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், சரணடைந்த குடும்பம் குடும்பமாக சரணடைந்த பிள்ளைகள், அது எங்கட பிள்ளைகள். எங்களுக்கு எப்போ எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்களை எல்லாரையும் நாங்கள் அனுசரித்து நாங்கள் கொண்டாடுவோம். இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் கிடைக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம். அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான், கருப்பு யூலைதான், கருப்பு தினம்தான். ஆனபடினால இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுசரிக்கின்றோம். துக்க தினமாக இன்றைய தினத்தில் கொண்டாடுகின்றோம். எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு 15 வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு திரிகிறோம். போராட்டம் என்று துவங்கி 7 வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருந்த நாங்கள் எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமுறை, இந்த பொறிமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, OMB எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒரு தரம் வந்து எங்கட பிரச்சனைக்கு ஒரு ஆள் நாங்கள் அஞ்சு பேர்ட்ட நாங்கள் இதால் கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த OMB சரி நீங்கள் வாதாடுறீங்கள், இந்த 5 பேர்ட்ட ரிப்போர்ட்டுகள் தாரம், நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ, இது ஒருக்கா பார்த்து செயல்படுத்துங்கோ, அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயல்படுத்தினீங்கண்டா மிச்சம் நாங்கள் உங்கள்கிட்டே வருவோம், உங்கள் OMBயை நாடுவோம் என்று சொல்லி. ஆனால் இற்ற வரையும் இல்லை. அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளைச்சி போட்டார்கள், அந்த OMB திளைச்சி போட்டார்கள். புற என்ன OMB, புற என்ன நல்லிணக்கம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாருமே இப்போ வந்த வேண்டான், அப்போ இருந்த வேண்டான், போன வேண்டான், எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன பாவம் செய்தாங்கள்? நாங்கள் இந்த உலகத்தில் தமிழர் பிறந்தது பாவமா என்ன? நாங்கள் சிறுபான்மை என்று ஒதுக்கி இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். ஆனால் எங்களோட பிரச்சனைகள் ஒன்றையும் காதலியே எடுக்கிறீங்கள் இல்லை. ஆனபடினா தான் நாங்கள் எங்களுக்கு இங்கே உள்நாட்டு பொறிமுறையும் வேண்டாம், உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கின்றோம். நாங்கள் இவ்வளோ காலமும் போராடி ஒரு 300 சொச்ச அம்மா மேர் பிள்ளைகளை இப்போ தேடி போராடின அம்மா மாதிரி இறந்து போச்சிடும். நாங்களும் இனி எப்போ எப்போ என்னென்ன மாதிரி எப்போ எப்போ நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும் வரையும் இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும். நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் கொஞ்சம் குழாவி இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு 15 வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில் நிற்கிறோம். தங்களோட பிள்ளைகள் வருவினம் வருவினம் வருவினம். நாங்கள் என்றைக்குமே ஒரு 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 செய்தி வருதுன்னா நாங்கள் உடனடியாக பார்க்கறது எங்களோட பிள்ளைகளை விடுதலை செய்கிறார்களோ, எங்களோட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான். ஆனால் எங்களோட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்லை, யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்லை. நாங்கள் இன்றைக்கு சொல்கிறோம், எங்களோட பிள்ளைகளைத்தான் நாங்கள் தேடுறோம். வேறொரு பிரச்சனைக்குமே நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலையோ எந்த நகரத்திலேயோ எந்த டெல்லியிலையோ நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி நாங்கள் போராடுவோம் என்று இன்றையில இருந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். நன்றி.
சர்வதேச மனித உரிமைகள் தினம் இன்று. ஆனால் 15 ஆண்டுகளுக்கு மேலாக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து எங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக ஓலம் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அது அடுத்து இந்த பொறுப்பு கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பு கூறப்பட வேண்டும். அதற்கு பின்னர் தான் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற, மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. அதைப்போல இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடை ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கூடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கு ஊடாக வந்த இந்த அரசு அந்த காலப்பகுதியில் சொந்த மக்களே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல பேரை அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள். நாங்களும் அதே போல தான் எங்களுடைய மக்களுக்குரிய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல பலிகளை, பல இழப்புகளை, பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம். எனவே பொறுப்பான வகையில் இந்த காலத்தை இழுத்தடிக்காமல் இந்த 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 காணாமல் போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் 30 ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக 10 தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும். இனப்பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறதுக்கு ஒரு நல்லிணக்க சூழல் ஒன்றை உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், காணாமல் போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும், மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்களுக்கு பின்னர் தான் எங்களுக்கு ஒரு நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப முடியும் என்பதனையும் பொறுப்போடு இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக எங்களில் வீதியில் இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட வைக்காத சூழலை இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். உண்மை நீதி பொறுப்பு குரல் வந்து நான் நெல்லியடியிலேருந்து வந்திருக்கிறேன். எங்களுடைய அப்பா 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 13ஆம் ஆண்டு கடத்தப்பட்டவர். ஆனால் இன்னும் எங்களோட அப்பா இருக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியலை. ஒவ்வொரு முறையும் தபாலில் இருந்த ஆட்கள் வரைக்குள்ள வாசல் படியில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அப்பாவை பற்றி செய்தி வருமாண்டு. ஆனால் அப்படி எந்த ஒரு தகவலுமே தெரியலை. தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அப்படியாச்சும் இந்த மீடியா மூலம் தெரியட்டும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னும் அந்த எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல. இதுலையாச்சும் தயவு செய்து இந்த சர்வதேசம் பார்த்துச்சேன்டா எங்களுக்கு இப்படி எங்களை மாதிரி காணா போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள் மீடியாவுக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். ஆனால் மீடியாவுக்கு முன்னால் வராத பேர் எத்தனையோ பேர் வீட்டில் இருந்து அவையிட்ட இப்போ உறவுகளை காணொலி என்று கலங்கி கொண்டு இருக்கணும். ஆனால் அவியலுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், தயவு செய்து எங்கண்ட அப்பா காணா போன மாதிரி நிறைய உறவுகள் காணா போயிருக்கணும். அவியலை எல்லாரும் விடுதலை செய்யும்படியாக நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சர்வதேசத்திலிருந்து நீதி கிடைக்க வேணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கிடைக்கணுமென்று தயவு செய்து நீங்கள் எல்லாருமே உதவி செய்யுங்க ப்ளீஸ்.